இப்ப இந்த ஆணவம் கன்மம் மாயையில நம்ம சொன்ன இந்த விஞ்ஞான கலர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஆணவம் மட்டும்தான் இருக்கும், கன்மமும் மாயையும் இருக்காதான். அப்ப அந்த உடலோடு ஒன்றி இந்த சித்தர்கள், உத்தமர்கள், இந்த மாதிரி ரொம்ப தவசீலர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்க மாயையிலிருந்து விடுபட்டிருப்பாங்க, அந்த கண்மங்கிறதுல இருந்தும் விடுபட்டிருப்பாங்க. அவங்க கிட்ட அந்த ஆணவ மலம் மட்டும்தான் இருக்கும். அப்ப இறைவன் அந்த உடலோடு அவர்கள் எடுத்த அந்த உடலோடு ஒன்றி அவர்களுக்கு அந்த முக்தி நிலையை அளிக்கின்றார் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, பிறப்பில்லா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்கிறோம்ல, அதோட அடிப்படையைத்தான் திருமூலர் ஐயா தனது பாடல்களிலே விளக்குகிறார். இப்ப இதுல என்ன ஒரு அற்புதம்னா, பிறக்கும் போதே அந்த இரண்டு மலங்கள் இல்லாமல் பிறந்தார்களானா கிடையாது. சாதாரணமாக பிறந்து மாயைகளிலிருந்து விடுபடக்கூடிய அந்த அற்புதத்தை பெற்று அந்த கன்மத்திலிருந்து விடுபட்டு அந்த இரண்டு மலங்களையும் அறுத்து ஆணவ மலம் மட்டும் அவர்கள் உடலிலே ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது சிவபெருமான் அவர்கள் உடலோடு கூடியிருந்தே அவர்களுக்கு அந்த பிறப்பை ஏற்பதற்கான வழியை காட்டுகிறார். ஒருவேளை அந்த ஆணவ மலத்தோடு மட்டும் அவர்கள் இருந்தாலுமே கூட அவர்களால் அந்த முக்தி நெறியை அறிய முடியாமல் போய்விட்டது, முக்தி அடைய விடாமல் போய்விட்டது அப்படிங்கும் போது அவர்கள் இன்னொரு மேன்மையான பிறப்பை எடுக்கிறார்கள். அந்த பிறப்பின் காரணமாக அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் அந்த அனுபவத்தின் காரணமாக, அந்த ஆன்ம அனுபவத்தின் காரணமாக எந்த இடத்தில் விட்டார்களோ அவ்விடத்திலிருந்தே சில நேரங்களில் துவங்கி அந்த முக்தி நிலையை அடைந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறத தெளிவாக விளக்குறாங்க. சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, இன்றைய காலகட்டங்களில் ஞானியர்கள்லாம் ரொம்ப சிறு வயதிலேயே ஒரு பெரிய புரிதலோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வார்கள். இந்த மாயையிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எதுவுமே தேவை இருக்காது. எல்லாருமே இறைவன் அப்படிங்கிற தாற்பயத்தை சிறு வயதிலேயே உணர்ந்து கொண்டு அந்த பந்தங்களை எல்லாம் அறுத்துவிட்டு இறைவனை உணரும் அந்த வகையிலே சென்று விடுவார்கள். அவர்கள் எல்லாம் இந்த வகையில் வருபவர்கள் தான், அனைத்தையும் ஆராய்ந்து அறியக்கூடியவர்கள். பிரளயா கலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆணவம் கன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரு மலங்களை மட்டுமே உடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க மாயையிலிருந்து விடுபட்டுருவாங்க, மற்ற இரண்டு மலங்களிலிருந்து அவர்களால் விடுபட முடியாத சூழ்நிலையிலே இருப்பார்கள். இப்ப இவங்க முக்தி நிலையை அடைய வேண்டும், பிறப்பில்லா நிலையை அடைய வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு இறைவனோட கடைக்கண் பார்வை கண்டிப்பா தேவை, கருணை பார்வையானது கண்டிப்பா தேவை.
அப்படி அந்த கருணை பார்வை கிடைக்கின்ற பட்சத்திலே அவர்கள் கண்ம மலத்திலிருந்து வெளிவந்து ஆணவ மலம் மட்டும் பொருந்தியவர்களாக இருந்து அதன் பின்னர் அந்த இறைவனாகப்பட்டவர் அந்த உடலோடு கூடியிருந்து அவர்களுக்கு வழிகாட்டி அந்த பிறப்பில்லா நிலையை எய்துவதற்கு வழி செய்வார் அப்படின்னு சொல்லப்படும். இவங்க கொஞ்சம் மெனக்கெடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னும் சில பல பிறவிகளை எடுப்பதன் மூலமாக அந்த கண்மத்திலிருந்தும் விடுபட்டு ஆணவ மலத்திலிருந்தும் விடுபட்டு அவர்கள் ஒரு உயரிய இடத்தை அடைய முடியும், பிறப்பில்லா நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த சகலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இது நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள். இங்கே மும்மலங்களும் இருக்கும், ஆணவம், கன்மம், மாயை. சொல்லப்போனால் நமக்கு மாயை தான் ரொம்ப அதிகமாக செயல்படும். பார்க்கறது எல்லாம் உண்மை, பார்க்கறதெல்லாம் என்னுடையது, பார்ப்பது எல்லாம் அப்படி அந்த உரிமை கோர்றது. இதிலிருந்து சில பேர் வெளியே வருவாங்க. இறைவனே குருவாக வந்து உபதேசிப்பதின் மூலமாக இந்த மாயையிலிருந்து முதலில் விடுபடுவார்கள். இது எல்லாம் பொய் அப்படிங்கிறத அவங்க ஒரு காலகட்டத்தில் உணர்ந்துப்பாங்க. அப்படி உணர்ந்து கொள்ளும் பொழுது அதற்கு மேன்மையான நிலையை அடைவார்கள். இறைவனின் கடைக்கண் பார்வையினாலே அடுத்த நிலையை அடைந்து அவர் வழிகாட்டுதலின்படி அந்த பிறப்பில்லா நிலையை அடைகிறார்கள். இப்ப இந்த மாயையிலிருந்து விடுபடாமல் அப்படியே தொடர்வார்கள் இல்லையா? சாதாரண மனிதர்களாக நம்மை போன்று இருக்கிறோம் அல்லவா? நமக்கெல்லாம் மாயையிலிருந்து கூட நம்மால் வெளிவர முடிவதில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பானது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்றின் மீது நாம் பற்று வைத்து விடுவோம். அந்த பற்றுதலின் காரணமாக அது நடக்க வேண்டும் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக இந்த வாழ்க்கையானது மீண்டும் மீண்டும் கிடைத்து கொண்டே இருக்கும். அவரவர் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிறப்பானது மீண்டும் மீண்டும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலே மாட்டிக்கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், குருவை பெற வேண்டும் அப்படின்லாம் யோசிச்சோன்னா தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பது, இறைவனையே நினைத்து கொண்டிருப்பது, அந்த இறைவனின் மீது தீராத காதல் உடையவர்களாக இருப்பது, அப்படியான விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது, அந்த எண்ணங்கள் மட்டுமே நமக்குள் இருக்கும் பொழுது இறைவன் குருவாக வந்து நமக்கு வழிகாட்டுவார்.